இப்ப நாங்க ரெண்டாவது வினாக்கு போவோம். இப்ப பாருங்க பிள்ளைகள், இந்த ரெண்டாவது வினா லேசான ஒரு வினா தான். நீங்க ஏற்கனவே தரம் பதினொன்றுல படிச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு விட எழுதுற ஸ்டைலே பந்தி அமைப்புல நான் இன்றைக்கு போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். அந்த பந்தி அமைப்பிலேயே நீங்க எந்த ஸ்டெப்லயே நீங்க விட எழுதி கொள்றது பொருத்தமா இருக்கும். இந்த வினாவை நாங்க விளங்கி கொள்ளலாம். நிஸங்கலதா மண்டபம் தொடர்பாக சுருக்கமாக விளக்குக. அப்ப இது வந்து நேரடியான ஒரு கேள்வி. அப்ப நிஸங்கலதா மண்டபம் தொடர்பா வந்து அஹ் உங்களுக்கு நிறைய பரிச்சயம் இருக்கிறது, சரிதானே? இருந்தாலும் நாங்க ஒரு பரீட்சை தேவைக்காக எப்படி அஹ் பந்தி அமைப்புல நாங்கள் அதை எழுதி கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க இந்த இடத்துல அஹ் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நிஸங்கலதா மண்டபம் வந்து ஒரு சமய தேவைக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டடம் தான். அதாவது நிஸங்கலதா மண்டபம் வந்து நிசங்க மல்லன் என்று சொல்லக்கூடிய அரசனுடைய காலத்துல கட்டப்பட்ட நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நிர்மாணிப்பாக கருதப்படுது. அப்ப நிசங்க மல்லன் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கால பகுதியில அது தொடக்கம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு வரையிலான அந்த குறுகிய காலத்துல ஆட்சி செய்த ஒரு மன்னனாக கருதப்படுகின்றான். ருவன் வெலிசாய கல்வெட்டுடைய அஹ் தகவலுடையபடி இவன் வந்து கலிங்க தேசத்துல ஆட்சி செய்த கலிங்க ஜெயகோப மன்னனுடைய புதல்வனாக கருதப்படுகின்றான். இந்த ஆட்சி காலத்துல தான் சார்பளவுல குறுகியதாக இருந்தாலும் அவனுடைய ஆட்சி காலம் அழகிய கண்கவர் கலை படைப்புகள் அந்த பூமியில விட்டு சென்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. தூண்கள், ஆசனங்கள், பண்டைய கால எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிற இந்த கல்லேடு காணப்படுகின்ற நிஸங்கலதா மண்டபம் வந்து இலங்கையுடைய பண்டைய பெருமையை பறைசாட்டுகின்ற ஒரு கட்டடமாக நாங்க பார்க்கலாம். ரைட். அப்ப இது வந்து கல்வெட்டுக்களுடைய தகவல் படி பிரித்பாராயண மண்டபம் என்று சொல்றாங்க. பிரித்தோதுகின்ற மண்டபமாக கருதப்படுது. அப்ப பிரித் ஓதுதலை செவிமடுக்கிறதுக்காக தந்த தாதுவை அஹ் வந்தனை செய்வதற்காக கட்டப்பட்ட ஒரு இடமாக இது வந்து கருதப்படுது. அப்ப நிஸங்கலதா மண்டபத்துடைய அளவை நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி நான்கு அடியும் எட்டு அங்குலமும், நீளமாக இருபத்தெட்டு அடியும் எட்டு அங்குலமும், அகலமும் உயரமும் மேடை ஒன்றின் மீது கற்களால் அமைக்கப்பட்ட ஒரு ஆக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். இதுல உயரம் வந்து ஏழு அடியாக கருதப்படுது. அதுல எட்டு தூண்கள் காணப்படுது பிள்ளைகள். இந்த தூண்கள் மீது அஹ் சின்ன புடைப்பாக குறைப்புடைப்பான முறையில வந்து கொடி அலங்காரங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்குது. தூண்களை நீங்க பாத்தீங்கன்னா மேல சில சில படிப்படியாக ஒடுங்கி செல்ற மாதிரி தாமரையுடைய தண்டு போல காட்டப்பட்டிருக்குது. அப்ப இங்க கற்கிராதி வேலி அமைப்பை நீங்க பார்க்கலாம். சிறிய அஹ் தாது கோப சைத்தியத்தை நீங்க பார்க்கலாம். வாயில் பகுதியை பார்க்கலாம். குறிப்பாக தனிய கருங்கல்லால அமைக்கப்பட்ட வாயில் பகுதி, அதே போல தூண். இந்த நான்கு அம்சங்களும் இந்த இந்த இடத்துல உள்ள ஸ்பெஷாலிட்டியை நீங்க பார்க்கலாம். அப்ப தூண்களுடைய உடல் பகுதியில வந்து தாமரை அஹ் பூங்காம்பு போன்று, உச்சி பகுதியில தாமரை மலர் போன்ற வடிவத்துல அமைக்கப்பட்டிருக்கிறது. அல்லது தாமரை தண்டு வடிவ தூண் என்று சொல்றது ஸ்பெஷல், ஒரு சிறப்பான அம்சமா நாங்க பார்க்கலும்.
ரைட். அப்ப அழகிய தூண்கள் வந்து இதுல பார்க்கக்கூடியதா இருக்குது. இந்த தாமரை தண்டு தூண்கள் வந்து திரிபங்க வளைவுன்னு சொல்லக்கூடிய மூவளைவுடைய தனி சிறப்பாக கருங்கல்ல அமைச்சிருக்கிற முறை மிக அற்புதமாக கலைஞனுடைய திறமை எடுத்து காட்டுது. இப்ப பொலன்னருவை காலத்துல மனித உருவங்கள், காவற்சிலைகள், திவங்க விக்கிரக மனைகள் போன்ற இடங்கள்ல இந்த மூவளை உள்ள விஷயம் வந்து பொதுவான ஒரு கன்செப்டை நாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல பிள்ளைகள், இந்த மண்டபத்தை சுற்றி நீங்க பாத்தீங்கன்னா கல்வேலி அமைக்கப்பட்டிருக்குது. இப்ப நான் இந்த படத்தை நான் பார்த்து பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னா அந்த படத்துல நீங்க அந்த விஷயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். அப்ப நிஸங்கலதா மண்டபத்துல பிரவேசிப்பதற்கு ஒரே ஒரு நுழைவாயில் தான் கட்டப்பட்டிருக்குது. அஹ் அதுலயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மத்தியில ஒரு ஆசனம் ஒன்று காணப்படும். அது மலர்ந்த தாமரை மலர் நினைவூட்டுறதா இருக்குது. அந்த மலர்ல மீது சின்ன சைத்தியம் ஒன்று அமைஞ்சிருக்கும். இந்த சைத்தியத்துல அடிவாரத்துல வடக்கு நிலையமாக காட்டுகின்ற மனித ஒரு வரிசை ஒன்று அஹ் செதுக்கப்பட்டிருக்கிற விதத்தை நாங்க பார்க்கலாம். அப்ப தனி கருங்கல்லால ஊடகமாக கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு கட்டடமாக நீங்க பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க உள்ள நான்கு கலை அம்சங்கள், ஒன்று அந்த கற்கராதி அந்த வேலி அமைப்பை நீங்க பாருங்க, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது இங்க காணப்படுகின்ற நடுவுல காணப்படுகின்ற சைத்திய அமைப்பு இந்த இருக்குது, இந்த சைத்திய அமைப்பு. அதே போல அஹ் வாயில்கள் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த இருக்குது, இந்த வாயில் ஒரே ஒரு வாயில் அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த பின்னால பாருங்க அந்த தூண் அமைப்பு. இப்படியாக நான்கு கலையம்சங்களையும் கொண்டு காணப்படுகின்ற ஒரு இடமாக இதை நீங்க பார்க்கலாம். அப்ப பாருங்க, இதுல வந்து பத்ம தலை காணப்படுது. அதாவது தாமரையுடைய தண்டு போன்று வளைந்த அஹ் கொடி போன்ற அமைப்பாக கொண்டு பத்ம தலை என்று சொல்லக்கூடிய தாமரை தலை, தூண் தலை காணப்படுது. சோ நீங்க இந்த பாடத்துல இந்த விரிவான விஷயத்தை நீங்க விளங்கி கொண்டிருப்பீங்க. இப்ப நாங்க அதுக்கு எப்படி விடையளிக்க போறோம்? முதலாவது பந்தில இலங்கையுடைய கட்டட நிர்மாணத்துறையில உன்னதமான படைப்பாக கொள்ளப்படுகின்ற நிஸங்கலதா மண்டபம் கிறிஸ்துவுக்கு பின் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்குட்பட்ட கால பகுதிக்குரியது என்று சொல்லி பொதுவாக ஆய்வாளர்கள் கருதுகிறார். குறிப்பாக பொலன்னருவை ஆட்சி செய்த நிசங்க மல்லன் என்று சொல்லக்கூடிய அரசனால தோற்றுவிக்கப்பட்ட கட்டடமாக இது சொல்லப்படுகிறது என்று ஒரு பந்தில நீங்க ஒரு அறிமுகத்தை நீங்க கொடுக்கிறது போதுமாக இருக்கும். ரெண்டாவது பந்தி நான் சொன்னேன், ரெண்டு பந்திகளுக்கு இடையில ஒரு இடைவெளி விடக்கூடாது பிள்ளைகள். அடுத்த பந்தி ஒரு சின்ன இடைவெளி விட்டுட்டு செவ்வக வடிவமாகத்தான் இது காட்டப்பட்டிருக்குது. இதோடைய அளவை தான் நான் உங்களுக்கு நிர்ணயம் செய்திருந்தேன். அதை நீங்க ஒருக்கா அந்த அளவை நீங்க ஒருக்கா பார்த்து கொள்றது பொருத்தமா இருக்கும். அனுராதபுர ஜேத்தவனராமைக்கு அருகில உள்ள நிர்மாணிப்புகளுக்கு ஒத்ததாக, அதாவது சுற்றி வரக்கூடிய கற்கிராதி வேலி அமைக்கப்பட்டிருக்கிறதால இதை அப்படி சொல்றாங்க. நீர்க்குமிழி வடிவமாகிய சிறிய தாதுகோபம் அமைக்கப்பட்டிருக்குது. அமர்ந்து வணங்குகின்ற மனித உருவங்கள் குறைப்புடைப்பாக செதுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை நீங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அலங்கார தூண்கள் இங்க சிறப்பான ஒரு விஷயம். இதுல வந்து ஏழு அடி உயரமுடைய தூண்கள் காணப்படுது. நீங்க பருமட்டான படமாக இந்த படத்தை நீங்க ஸ்கெட்ச் பண்றது பொருத்தமா இருக்கும்.
இன்னும் நாலாவது பந்தில தூண்கள் வந்து செங்குத்தாக இல்லாம கொஞ்சம் வளைந்து நெளிந்த லயத்தோட இயற்கை தன்மையோட கருங்கலை திட்டமிட்டு இருக்கிற பண்பு, அந்த சந்தத்துடைய வெளிப்பாட்டை நீங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தூணுடைய உச்சியில வந்து மலர்ந்த தாமரை சுபாவத்தை காட்டுகின்ற இலங்கையுடைய உன்னதமான கலைப்படைப்பாக நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லலாம். அப்ப பிரித்பாராயணம் செய்கின்ற பொழுது அமைதியாக செவிமடிப்பதற்காக அமைக்கப்பட்ட மண்டபம். அப்ப இதுல நீங்க முதலாவது அறிமுகம் செய்ய வேண்டும் பிள்ளைகள். ரெண்டாவது இது யாரால அமைக்கப்பட்டது, எந்த காலத்துல அமைக்கப்பட்டது, ஊடகத்தை சொல்லுங்க. அடுத்தது மூணாவது பந்துல என்னென்ன சிறப்பம்சங்கள் இங்க காணப்படுது, அதாவது கற்கராதி, அதே போல சைத்தியம், வாயில், தூண்கள். அஹ் அதே போல அஞ்சாவது பந்தில வந்து அஹ் இதுடைய குறைப்பிடிப்புகளை பற்றி, அது என்னத்துக்காக அமைக்கப்பட்ட நோக்கம், அந்த தண்டுகள் தாமரை தன்னுடைய வடிவத்தன்மை, இதை பற்றி நீங்க கொஞ்சம் விமர்சிச்சா போதும். ஐந்து பந்திகள் எழுதுறது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்ப நீங்க முதலாவது வினா உங்களுக்கு கிளியர். பொலன்னருவை கால அறிமுகத்தோட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது வினா கிளியர். இரண்டாவது வினா வந்து நிசங்கமலால் அமைக்கப்பட்ட நிஸங்கலதா மண்டபம் தொடர்பானது.